இந்தாங்க.
சந்தோஷ் எங்க?
ரூம்ல இருக்கா, இருங்க கூட்டு வரேன். சந்தோஷ், சந்தோஷ் எழுந்துரு, இன்னும் என்னடா தூக்கம்?
என்னம்மா?
அப்பா கூப்பிடுறாரு.
எதுக்கு?
தெரியலடா, வா.
நீ போ, வரேன்.
வாடா, மறுபடியும் படுத்து தூங்கிடாத.
போமா, வரேன்.
வராங்க.
சந்தோஷ், இனிமே நீ வீட்டில் இருக்க வேண்டாம், என்னோட ஆஃபீஸ்க்கு வா.
போடா.
என்ன சந்தோஷ், உனக்கு வேலை பிடிச்சிருந்தா செய், இல்லைன்னா உனக்கு பிடிச்ச வேலையை நீயே தேடிக்க. என்ன
வாயை திறந்து பதில் சொல்லுடா, வாயில என்ன கொழக்கட்டையா வச்சுக்கிட்டு இருக்க?
டேய், என்னடா முறைக்கிற? பதில சொல்லு.
நிவேதா, அவனை கம்பல் பண்ண வேண்டாம். இதை பாரு சந்தோஷ், நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதெல்லாம் நல்லா இல்ல. அவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தா இதை நான் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன். உனக்கு நல்லது கெட்டது தெரியிற வயசு, இதுக்கு மேல நீ தான் உன் லைஃபை டிசைட் பண்ணணும். நீ நடந்துகிட்ட விதம் தான் நேத்து என்னை கோவப்பட வச்சது. நான் அடிச்சது தப்பு தான், நீயும் தப்பா நடந்துக்காத. நீ நல்ல முடிவு எடுப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. முடிஞ்ச ஆபீஸ்க்கு வா, நான் வரேன் அனு. சரி.
ம் சரிங்க. ஏண்டா அப்பா இவ்வளவு தூரம் சொன்னார்ல, ஆபீஸ்க்கு போறியா இல்லையா?
எனக்கு பிடிக்கல.
என்ன பிடிக்கல? அப்படி பிடிக்கல வீட்டை விட்டு வெளியே போ. இப்படி வெட்டியா இருந்தா அப்பா அம்மாக்கு தொந்தரவு கொடுக்காத.
ஏய், நீ யாருடி அதை சொல்றதுக்கு?
என்னடா இது கெட்ட பழக்கம், பொம்பளை பிள்ளைங்களை கை நீட்டிக்கிட்டு?
பொறுக்கி பசங்களோட சேர்ந்தா பொறுக்கி புத்தி தான் வரும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன அசிங்கமா கேக்குறாங்க, உன் அண்ணன் தினமும் குடிச்சிட்டு வரானேன்னு.
யாரு உன்னோட ஃப்ரெண்டு? ஸ்ரீநிதி தானே? அந்த கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு திட்டுன, அத உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாளா?
ஐயோ
அவ ஒண்ணும் சொல்லல.
போதும், நிறுத்துடா. முடிவா சொல்லு, ஆபீஸ் போறியா இல்லையா?
முடியாது முடியாது.
அம்மா, அம்மா என்னம்மா?
போடா, எப்படியோ போய் எங்கேயோ போய் குடிச்சு யாரையோ வம்பு கிழு. இப்படி ஒரு புள்ளையே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன்.
ஐயோ அம்மா, நீ அழாதம்மா.
அம்மா ப்ளீஸ்மா.
அம்மா
இப்படி ஒரு புள்ள இருந்தா என்ன என்னடி பண்ண சொல்றீங்க?
அம்மா
பாத்தியா, இப்ப திருப்தியா உனக்கு?
அம்மா அழகி நிறுத்துறியா? இப்ப என்ன நான் ஆபீஸ் தானே போகணும், நான் போறேன். ஆனா பிடிக்கலன்னா திரும்ப வந்துருவேன்.
சரி விடுமா.
அம்மா அம்மா அதான் ஆபீஸ் போறேன்னு சொல்லிட்டால, ப்ளீஸ்மா நீ அழாதம்மா.
ஏன் பிரியா, நாங்க அவ்வளவு தூரம் சொல்லியும் கடைசி அப்பா கிட்ட உளறிட்டியே.
நீ பாட்டுக்கு சந்தோஷ பத்தி வளர்றதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரப்போதோ. இப்படி பண்ணிட்டே பிரியா.
பிரச்சனை ஏற்பட்ட கூட பரவாயில்ல, அப்பாக்கு தேவையில்லாத மன கஷ்டத்தை கொடுத்துட்டியே.
நானும் உங்க தாத்தாவும் எவ்வளவு சமாளிச்சு பார்த்தோம்டா. எந்திரிச்சு போய் படின்னு கூட சொன்னோம். எங்க இவ இடத்த விட்டு அசஞ்சாதானே முகத்தை ஒரு மாதிரியே வச்சிட்டு இருந்தா. உங்க அப்பாவும் என்னவோ ஏதோன்னு பயந்து கேள்வி மேல கேள்வி கேட்டாரு. இவ்வளவு சமாளிக்க முடியாம எல்லாத்தையும் உளறிட்ட கார்த்தி. இப்ப எதுக்கு அழற? பண்றதெல்லாம் பண்ணிட்டே.
பிரியா,
அம்மாவை சந்தோஷ் திட்டிட்டான்னு சொன்ன உடனே என்னால பொறுத்துக்க முடியல, சுத்தமா தாங்கிக்கவே முடியல. நானும் அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அப்பா கேட்க கேட்க அவரோட கண்ணை பார்த்து பொய் சொல்ற தைரியம் எனக்கு வரல. அதனாலதான் உண்மையை சொல்லிட்டேன். இது வரைக்கும் அப்பா கிட்டயும் சரி அம்மா கிட்டயும் சரி நான் எந்த பொய்யுமே சொன்னதில்லை. இப்ப எல்லாத்துக்கும் பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றேன் பாட்டி.
அழாதம்மா.
இனிமே நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கேன் பாட்டி. இப்ப மட்டும் என்ன மன்னிச்சிடுங்க பாட்டி, ப்ளீஸ். சாரிண்ணா.
சரி, அழாத பிரியா.
சரி சரி, அழாதம்மா, கண்ணை தொடச்சுக்க. சரி, சொன்ன கேளு, அழாத அழாத பிரியா.
என்ன பிரியா, ஏன் அழுதுட்டு இருக்க?
அது அது கார்த்தி திட்டிட்டான் போல இருக்குமா.
நீ எதுக்கு அவளை திட்டின?
அது வந்துமா,
இவ ஒண்ணும் சாதாரண ஆள் இல்ல, எப்ப பார்த்தாலும் அவனை வம்புக்கு எடுத்துக்கிட்டே இருக்கா, அதான் திட்டிட்டான் போல இருக்கு. நீ எதுக்கு இவங்க விஷயத்துல தலையிடுற? நீ ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு போ.
அது இல்லம்மா, எப்ப பார்த்தாலும் இப்படியே சண்டை போட்டுட்டு இருப்பான்.
குக்கர் விசில் அடிக்குது, போய் இறக்கி வை போ. இத பாரு, அப்பா கிட்ட சந்தோஷ பத்தி வளர்ன மாதிரி அம்மா கிட்ட அப்பா பத்தி வளர வச்சிடாதம்மா. ஆ?
ம், சரி பாட்டி.
நடந்ததே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதடா ராஜாராமா. நான் வேணா சந்தோஷ் கிட்ட பேசி பார்க்குறேன்.
நானே கேட்டு பார்த்துட்டேன் சுந்தர், அவன் எதுவுமே பேச தயாராகவே இல்லையே. நானே எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லிடலான்னு பார்த்தா ஒருவேளை அவனுக்கு எந்த உண்மையும் தெரியலனா நானே அவனை குழப்பின மாதிரி ஆயிடாதா? அதனாலதான் யோசனை பண்றேன்.
வேணாண்டா, அவசரப்படாத. நான் தான் சந்தோஷ் கிட்ட பேசுறேன்னு சொல்கிறேன்ல, கவலைப்படாம இரு.
கவலைப்படாம எப்படிடா இருக்கிறது? சந்தோஷ் எவ்வளவோ அவமானப்படுத்தியும் கார்த்தி பொறுமையா தான் இருந்திருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேல கார்த்தியும் பதிலுக்கு கோவப்பட ஆரம்பிச்சிட்டான்னா என் நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அப்ப என்னால யாருக்குன்னு பேச முடியும்?
கார்த்திக் எப்பவுமே அந்த மாதிரி நடந்துக்க மாட்டான். ஏன்னா அவன்கிட்ட அதிகமான பொறுமையும் பக்குவமும் இருக்குது. எந்த மாதிரியான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனையும் அவனால் ஹேண்டில் பண்ண முடியும். ராஜாராமா, மறுபடியும் சொல்கிறேன், நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் பார்க்கட்டுமா?
ம்.
அவனை கையை நீட்ட சொன்ன ஆசையா அவனு கையை நீட்டான். உடனே அவனுக்கு ராக்கிய கட்டி விட்டேன். அவன் முகத்தை பார்க்கணுமே, செம்ம காமெடி.
Excuse me,
இப்ப நினைச்சாலும் சிரிப்பு தான் வருது. ஹலோ, நீங்க யார பார்க்கணும்?
மிஸ்டர் ராஜாராமன் இருக்காரா?
அப்பாயின்மெண்ட் இருக்கா?
இல்ல.
அப்பாயின்மெண்ட் இல்லாம சார பார்க்க முடியாது.
மிஸ்டர் ராஜாராமன் இருக்காரா?
அப்பாயின்மெண்ட் இருக்கா?
இல்ல.
அப்பாயின்மெண்ட் இல்லாம சாரை பார்க்க முடியாது. Hello sir.
hello Madam கூட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ மாட்டில் போயிட்டே இருக்க.
எம்எல்ஏ கை வைக்கிறியா ராஸ்கல்?
கொஞ்சம் இரு, வரேன். டேய் டேய் டேய், என்னடா இங்கே கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
நான் ஒன்னும் கலாட்டா பண்ணல. உங்க ஸ்டாஃபுங்க தான் காமெடியும் கலாட்டாவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நிக்கிறத கூட கவனிக்காம சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
ஏய் சந்தோஷ், அவ இவன் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது.
வேலையை பார்க்காம கூத்தடிக்கிறவளுக்கு எதுக்கு அங்கிள் மரியாதை?
ஆ கொஞ்சம் இருமா, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் இரு.
சார் அது வந்து
டேய் நீ முதல்ல வாடா என் கூட.
நான் வரது இருக்கட்டும் அங்கிள், முதல்ல இவளையும் இந்த ஆளையும் வேலையை விட்டு அனுப்புங்க.
இது என்ன ஸ்கூல் காலேஜ் நினச்சியா? இது ஆஃபீஸ், அந்த மாதிரிலாம் யாரையும் டிஸ்மிஸ் பண்ண முடியாது.
என்னையே யாருன்னு கேக்குறாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தா தான் பார்க்க முடியும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி திமிர் பிடிச்சவங்களை எல்லாம் எதுக்கு அங்கிள் வேலைக்கு வச்சிருக்கீங்க?
நீ இப்போ என் கூட வரப்போறியா இல்லை நான் போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டுமா? வாடா. அவன் ஏதோ கோவத்தில் தெரியாமல் பேசிட்டான். அவன் சார்பில் நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்காதீங்க.
யார் சார் அவரு? இதுக்கு முன்னால இந்த ஆபீஸ்க்கு வந்ததே இல்லையே. எம்டியோட ரிலேஷனா?
எம்டியோட சன்னு பேர் சந்தோஷ்.
சார், எம்டிக்கு கார்த்திக்னு ஒரு சன் தானே இருக்காங்க.
இவர் வந்து கார்த்திக்குடைய தம்பி. எம்டிக்கு 2 சன்ஸ். டேய் ஏன்டா இங்கே நிற்கிற? உள்ளே போக வேண்டியதானே?
இந்த ரூமுக்குள்ள போறதுக்கும் யார்ட்டையாவது பர்மிஷன் வாங்க வேண்டியிருந்ததுன்னா அதான் இங்கே நின்னுட்டேன்.
குழந்தை தரமா என்கிட்டயே ஆர்கியூ பண்ணுறியா? இங்கே பாரு, நீ இந்த ஆஃபீஸுக்கு வந்ததே கிடையாது, நீ யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் உங்ககிட்ட அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. இப்போ சொல்லு, தப்பு உன் பேர்லையா அவங்க பேர்லையா? டேய், இந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் ராஜாராமனை பார்க்க முடியும். இவ்வளையே உங்கள் அப்பாவுக்கு நான் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு உனக்கே தெரியும். நானே அவன் ஏதாவது முக்கியமான மீட்டிங்கில் இருந்தால் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போக முடியும். இது இந்த ஆஃபீஸில் மட்டும் இல்லை, எல்லா ஆஃபீஸ்லையும் இருக்கிற ப்ரொசீஜரா. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இங்கே பாரு, உங்ககிட்ட நான் நிறைய முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நாளைக்கு ஈவினிங் மீட் பண்ணுறோம், என்ன சொல்கிற?
நான் உள்ள போலாமா?
ஐயோ வா ராஜா,
ம், வா சந்தோஷ், உட்காரு.
உட்கார்றா.
என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீ வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஆரம்பம் உனக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுக்கும். சுந்தரம், சந்தோஷ நம்ம சைட்டை கூட்டிட்டு போய் அங்க.
ம்
அம்மா கம்பல் பண்ணதுக்காக தான் நான் இங்க வந்தேன். எனக்கு மரியாதையான வேலை கொடுக்கலன்னா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
உன்னை கேட்கிறேன், மரியாதையான வேலைனா எது சந்தோஷ்? உண்மையான உழைப்போடு செய்யற எந்த வேலையுமே மரியாதையான வேலை தான். அது ஏன் உனக்கு புரியல?
உங்க அட்வைஸ் கேட்கறதுக்காக நான் இங்க வரல.
டேய்
உனக்கு இங்க எந்த வேலையும் கிடையாது. முதல்ல வெளியில.
டேய், என்னடா நீயும் தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருடா. ஏய் சந்தோஷ் இரு, நான் சொல்றதை கேளு.
விடுங்க அங்கிள், நான் போறேன்.
முரட்டு பிடிவாதம் பிடிக்காம முதல்ல உக்காடுறா.
டேய், அவங்ககிட்ட எதுக்குடா கெஞ்சிட்டு இருக்க? எக்கேடு கிட்டாத போட்டோம்.
டேய் என்னடா நீ, அவன் தான் சின்ன பையன், விவரம் புரியாம கோவப்படுறானா, நீ அவன்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க. டேய் நான் சொல்றேன் உட்கார்றா, உட்கார்றா. இங்க பார் சந்தோஷ், நீ இந்த மாதிரி இருக்கிறது உனக்கும் நல்லதில்லை, இந்த கம்பெனிக்கும் நல்லதில்லை. முதல்ல இந்த ஆட்டிடியூட குறைச்சிக்கோ. ஆ சொல்லு ஜெனிஃபர். ஆ நானும் ராஜாராம போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அப்புறம் கும்பகோணம் எப்படி இருக்கு? அந்த RSB project கிடைக்கிறதுக்கே நீ தான் முக்கியமான காரணம். நாங்கள் பார்த்து முடிச்சிடுறோம். ஓகே.
ஜென்னி என்ன சொல்றா?
இந்த வேளச்சேரி பார்ட்டி அக்ரிமெண்ட்லாம் டைப் பண்ணி ரெடியாக இருக்கான். போனால் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டு வந்துடலான்றா. போயிட்டு வந்துடலாமா?
சரி போலாம்.
டேய் சந்தோஷ், நாங்கள் கொஞ்சம் அவசர வேலையாக வெளியே போயிட்டு வந்துடுறோம். நீ ஒரு 1 hour இங்கேயே வெயிட் பண்ணு.
ம்.
ஆ வாடா.
சாரி சந்தோஷ், உட்கார். சாரி. கோவத்துக்கு தீர்வு கோவம் கிடையாதுன்னு தெரிஞ்சும் நான் எமோஷனல் ஆயிட்டேன். உங்ககிட்ட நிதானமா பேச வேண்டியது நிறைய இருக்கு. நான் போயிட்டு வந்துடுறேன், இங்கே இரு.